Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது விமானப்படையின் வேகம், அதாவது நமது விமானப்படை தற்போது பாகிஸ்தானுடன் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போருக்கு அப்புறமாக அதனுடைய வளர்ச்சி மிக அதிகமாக செல்வதாக தெரிகிறது நண்பர்களே. விமானம் செல்லும் வேகத்தை விட அதிகமான வேகத்தில் நமது விமானப்படையின் வளர்ச்சி, மேம்பாடு, புதிய புதிய ஆயுதங்களை கொள்முதல் செய்தல், புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அது சம்பந்தமான ஆயுதங்களை விமானப்படையில் சேர்த்தல் போன்ற அனைத்து வகையான முன்னேற்றங்களையும் நமது விமானப்படை தற்போது பூர்த்தி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் தயவுசெய்து Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை லைக் செய்து, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நமக்கு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரான் விமானங்கள் தேவை என்று பல வருடங்களாக கணக்கிடப்பட்டு அதன் அடிப்படையில் விமானங்கள் பராமரிக்கப்பட்டு வந்தன. ஆனால் சில விமானங்கள் கிராஷ் ஆனதன் காரணமாகவும் அவற்றில் பழுது ஏற்பட்டதன் காரணமாகவும் சில விமானங்கள் விமானப்படையிலிருந்து நீக்கப்பட்டு தற்போது முப்பத்தோரு ஸ்குவாட்ரான் விமானங்கள் தான் நம்மிடம் உள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. ஒரு ஸ்குவாட்ரான் என்பது பதினாறு முதல் பதினெட்டு விமானங்கள் அடங்கிய ஒரு குழு தான் ஒரு ஸ்குவாட்ரான் என்று நாம் கூறுகிறோம். தற்போது முப்பத்தோரு ஸ்குவாட்ரான்கள் தான் உள்ளன. இவற்றில் மிக அதிக பழமையானது மிக் டுவெண்ட்டி ஒன் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட விமானங்கள். இவற்றை இந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்குள் இருக்கக்கூடிய விமானங்களை நீக்கி விடுவது என்று முடிவு செய்யப்பட்டு அவை கழிக்கப்பட உள்ளன நண்பர்களே. இதுவரை நானூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் கிராஷ் ஆனதாகவும் இதன் மூலம் நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட நமது விமான பைலட்டுகள் உயிரிழந்தனர் என்றும் அறிக்கைகள் கூறுகின்றன நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக மிக் டுவெண்ட்டி நைன் என்று சொல்லக்கூடிய ரஷ்யா நாட்டின் தயாரிப்பு விமானம், மிரேஜ் டூ தௌசண்ட் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ் நாட்டில் தயாரிக்கப்பட்ட விமானம், ஜாகுவார் என்று சொல்லக்கூடிய பிரிட்டன் நாட்டின் உதவியுடன் தயாரிக்கப்பட்ட விமானம், இவை தவிர தற்போது நம்மிடம் Sukhoi S U thirty M K I என்று சொல்லக்கூடிய விமானங்கள் இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் உள்ளன. இவை ரஷ்யாவின் உதவியுடன் நமது நாட்டிலேயே ரஷ்யாவின் அனுமதி பெற்று தயாரிக்கப்பட்ட விமானங்கள். இவைதான் ஃப்ரண்ட் லைன் விமானங்கள் என்று கூறப்படுகின்றன. இந்த Sukhoi S U thirty M K விமானங்கள் தான் ஒரு போரில் முன்னிலையில் சென்று தாக்கும் அளவிற்கு அதனுடைய திறமையும் அதனுடைய ஏர் சுப்பீரியாரிட்டி என்று சொல்லக்கூடிய வானத்தை தான் வசப்படுத்தி எதிர்நாடுகளை தாக்கும் திறனையும் அதிகமான ஆயுதங்களை கொண்ட ஒரு விமானமாகவும் இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானம் செயல்படுகிறது நண்பர்களே. அதற்கடுத்தபடியாக நாம் பிரான்ஸ் நாட்டிடமிருந்து Dassault நிறுவனம் தயாரித்த ரஃபால் என்று சொல்லக்கூடிய விமானங்களை முப்பத்தாறு எண்கள் நாம் வாங்கி அவற்றை நாம் தற்போது பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. ஆனால் பாகிஸ்தான் நம்மை விட அதிக தரம் வாய்ந்த ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வாங்குவதற்கு தற்போது முயற்சித்து வருகிறது. அது சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்திற்குள் சீனா பாகிஸ்தானிற்கு ஐந்தாம் தலைமுறை ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் கிடைத்துவிடும் என்று ஒரு பேச்சுக்கள் பல மாதங்களாக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டு வந்தன. ஆனால் அந்த விமானங்களை தாங்கள் வாங்கவில்லை என்று பாகிஸ்தானும் தெரிவித்துள்ளது. சீனாவும் அந்த விமானம் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படுவதாக இல்லை தற்போது என்ற அறிக்கையும் கூறியுள்ளது நண்பர்கள். இது ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உண்மையான பேச்சுவார்த்தை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. பாகிஸ்தான் உடனடியாக ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதற்கு ஏற்படலாம். சீனா வாங்கக்கூடிய நிலையிலும் இருக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சீனா ஜே தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானத்தை தன்னுடைய கப்பற்படையில் விமானம் தாங்கி கப்பல்களில் சேர்க்க ஆரம்பித்து விட்டது. ஜே டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய ஸ்டெல்தி விமானங்களை சுமார் முந்நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட விமானங்களை தயாரித்து வைத்துள்ளது. அது ஐநூறு ஆயிரம் என்ற எண்களில் அந்த விமானங்களை தயாரித்து பயன்படுத்தும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த விமானங்கள் வெளிநாடுகளுக்கு இதுவரை அதை ஏற்றுமதி செய்யவில்லை. ஏனென்றால் இந்த ஜே டுவெண்ட்டி விமானங்கள் மிக சிறந்த விமானம் என்று கூறிக்கொண்டு சீனா தன்னுடைய விமானப்படையில் சேர்த்து அதிக எண்ணிக்கையில் அதனுடைய பலத்தை கூட்டி வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் தலைமுறை விமானமான J thirty six, J fifty போன்ற விமானங்களை எல்லாம் அதை பறக்க விட்டு சோதனை செய்து தற்போது தனது விமானப்படையில் சேர்ப்பதற்காக அதனுடைய தயாரிப்பு பணி துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் நம்மிடம் ஐந்தாம் தலைமுறையில் ரஃபால் என்று சொல்லக்கூடிய நாலு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானமும் Sukhoi S U thirty M K I என்று சொல்லக்கூடிய நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானம் மட்டும்தான் நம்மிடம் உள்ள நண்பர்களே. இது தவிர புதிய வகை விமானமாக தேஜஸ் மார்க் ஒன் என்ற நான்காம் தலைமுறை விமானம் நாம் நமது உள்நாட்டிலே தயாரித்து வைத்துள்ளோம். இதற்கு அடுத்தபடியாக இந்த வருடம் இந்த நிதியாண்டு மார்ச் மாதத்திற்குள் ஒரு ஸ்குவாட்ரன் அளவிற்கு தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் நமது விமானப்படையில் சேர்க்கப்பட்டு விடும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆனால் நம்மிடம் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இல்லாததால் நமது விமானப்படை கடந்த எட்டு ஆண்டுகளாக ஒரு நூற்றி பதினான்கு எண்கள் மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானம் வேண்டும் என்று கேட்டு அதற்கான டெண்டர்கள் எல்லாம் கோரப்பட்டு அது நடவடிக்கை எடுக்கப்படாமல் அதற்குரிய விமானங்களை வாங்குவதற்கான முடிவு எதுவும் எடுக்கப்படாமல் இப்படியே காலம் தாழ்த்தி கொண்டே நமது அரசு வந்தது. ஏனென்றால் நமது நாட்டிலேயே Tejas Mark one A, Tejas Mark two, A M C என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் போன்ற விமானங்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தருணத்தில் நாம் அதிக அளவு நிதியை செலவு செய்து நூற்றி பதினான்கு எண்கள் எம்ஆர்எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்களை வெளிநாடுகளில் வாங்கினால் அது பயனற்றதாக கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் அந்த நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானத்தை விட தற்போது ஐந்தாம் தலைமுறை விமானங்கள், ஆறாம் தலைமுறை விமானங்கள் எல்லாம் தற்போது வர ஆரம்பித்து விட்டன. ஆகவே நாம் நூற்றி பதினான்கு எண்கள் எம்ஆர்எஃப்ஏ என்று சொல்லக்கூடிய நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானங்கள், ஏனென்றால் இதுவரை ஐந்தாம் தலைமுறை விமானங்களை கூட விற்பனைக்கு நாம் அப்போது எம்ஆர்எஃப்ஏ டெண்டர் கால்ஃபார் செய்த போது தயாராகவில்லை. சீனா மட்டும்தான் ஜே டுவெண்ட்டி என்ற விமானத்தை வைத்திருந்தது. அமெரிக்கா எஃப் டுவெண்ட்டி டூ என்று சொல்லக்கூடிய ரேப்டர் என்று அழைக்கக்கூடிய விமானங்களை வைத்திருந்தது. இந்த இரண்டு விமானங்களும் நமக்கு கிடைக்காது, நாமும் வாங்க முடியாது நண்பர்களே. ஏன்னால் இந்த எஃப் டுவெண்ட்டி டூ ரேப்டர் என்ற விமானம் அமெரிக்கா இதுவரை வேறு எந்த நாடுகளுக்கும் விற்பனை செய்யவில்லை. ஆகவே நமது அரசு நூற்றி பதினான்கு எண்கள் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க வேண்டுமா என்ற ஒரு நோக்கில் பல ஆண்டுகளாக அதிக அளவில் ஆலோசனை செய்து கொண்டே வந்தது நண்பர்களே. ஆனால் தற்போது நடந்த போரின் காரணமாகவும் தற்போது நிலவக்கூடிய சீனா மற்றும் பாகிஸ்தான் மற்றும் India ஆகிய நாடுகளுக்கு இடையே நிலவக்கூடிய இந்த பதட்டமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நமது அரசு சற்று இறங்கி வந்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நூற்றி பதினான்கு எண்கள் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்களை வாங்கி அதனை வீணடிப்பதற்கு பதிலாக உடனடியாக நமக்கு தேவைப்படக்கூடிய விமானங்களாக இந்த ரஃபேல் விமானங்களையே நாம் மறுபடியும் ஒரு அறுபது எண்கள் வாங்கிவிடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஏற்கனவே வாங்கிய ரஃபேல் விமானம் எஃப் த்ரீ என்று சொல்லப்படுகிறது. எஃப் த்ரீ என்ற வெர்சன் தற்போது எஃப் ஃபோர் என்ற வெர்சன் தயாரிக்கப்பட்டு அது பிற நாடுகளுக்கு விற்பனை செய்ய ஆரம்பித்தது Dassault பிரான்ஸ் நாட்டின் நிறுவனம். அது மட்டும் இல்லாமல் எஃப் ஃபைவ் என்ற வெர்சன் மாடலையும் அது தயாரிக்க ஆரம்பித்து விட்டது நண்பர்களே. ஆனால் நமக்கு உடனடியாக விமானம் தேவைப்படுவதால் இந்த ரஃபால் விமானத்தின் எஃப் ஃபைவ் மாடல் கிடைக்கும் வரை நாம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க முடியாது. ஆகவே இந்த எஃப் ஃபோர் விமானங்கள் Dassault நிறுவனம் தயாரித்த ரஃபால் எஃப் ஃபோர் வகை விமானங்களை நாம் தற்போது அறுபது எண்கள் வாங்கலாம் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த விமானங்களை நமது உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்று அந்த நிறுவனத்திற்கு ப்ரெஷர் கொடுக்கலாம் என்றும் நமது பாதுகாப்புத்துறை முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே நூறு எண்கள் விமானங்களை வாங்குவதாக இருந்தால் நாங்கள் இந்தியாவிலேயே இந்த ரஃபேல் விமானங்களை தயாரித்து இந்தியாவுக்கு வழங்குகிறோம் என்று Dassault நிறுவனம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஆனால் நாம் தற்போது அந்த நூற்றி பதினான்கு எண்களுக்கு பதிலாக நாம் அறுபது எண்கள் வாங்குவதற்கு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. ஆகவே இந்த அறுபது எண்களை எங்களது நாட்டிலேயே உள்நாட்டிலேயே தயார் செய்யுங்கள் என்று Dassault நிறுவனத்திடம் பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நமது டாடா அட்வான்ஸ் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் என்ற நிறுவனமானது ஏற்கனவே Dassault நிறுவனத்தின் ரஃபால் விமானத்தை தயாரிப்பதற்கான உடலமைப்பு என்று சொல்லக்கூடிய முழு ஃபியூசிலேஜ் அமைப்பையும் பாகத்தையும் நமது இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கு ஏற்கனவே ஆர்டர் பெற்றுள்ளது. நமது உள்நாட்டிலேயே ரஃபேல் விமானத்திற்கான பாடி ஃபியூசிலேஜ் செய்யப்பட உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் நிறுவனம் நமது உள்நாட்டிலேயே இந்த ரஃபேல் விமானத்திற்கான ரெக்கைகளை செய்வதற்கும் உரிய அனுமதியை Dassault நிறுவனத்திடம் பெற்றுள்ளது. ஆகவே முக்கியமான பாகங்கள் எல்லாம் நமது நாட்டிலே தயாரிக்கப்படுவதால் என்ஜின் மட்டும் ஒன்றுதான் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வர வேண்டும். ஆகவே Dassault நிறுவனம் நமது உள்நாட்டிலேயே இந்த அறுபது விமானங்களை தயாரித்து உடனடியாக வழங்குவதற்கு ஒத்துக்கொள்ளும் என்று நமது பாதுகாப்பு துறை நம்புவதாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஆகவே மீதி இருக்கின்ற எண்ணிக்கைக்கு நாம் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தற்போது விரைவாக வாங்கிக் கொள்ளலாம். ஏனென்றால் நம்முடைய ஏஎம்சிஏ என்று சொல்லக்கூடிய ஆம்கா என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் தலைமுறை விமானம் வருவதற்கு இனியும் ஒரு பத்து ஆண்டுகள் ஆகலாம் என்று கூறப்படுவதால் அதற்கு இடையே நமக்கு ஐந்தாம் தலைமுறை விமானமும் வேண்டும் என்று நமது விமானப்படை வலியுறுத்தி வருவதால் அந்த நூற்றி பதினான்கு எண்களில் அறுபது எண்கள் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை Dassault ரஃபேல் எஃப் ஃபோர் வகை விமானங்களை வாங்கிவிட்டு மீதி விமானங்களுக்கு ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வாங்கலாம் என்ற ஒரு முடிவும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் இந்த விஷயத்தில் விமானங்களை வாங்குவதை தள்ளி போட்டு கொண்டே போவது அவ்வளவு சரியல்ல என்று தோன்றுகிறது. ஏனென்றால் நமது ஃப்ரண்ட்லைன் விமானமாக, அதாவது ஒரு போரில் முன்னின்று அதிகமாக செல்லப்படக்கூடிய இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானங்களை தவிர மற்ற விமானங்கள் நமக்கு தேவைப்படுகின்றன. அவை இருந்தால்தான் சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து கொண்டு நம் மீது போர் தொடுக்கும் போது சீனாவின் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தாக்குவதற்கு நம்மிடம் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருந்தால் மிக எளிதில் வெற்றி பெறலாம் என்ற ஒரு எண்ணம் நமது அரசுக்கும் நமது பாதுகாப்புத்துறையும் கருதுவதாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நம்மிடம் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் வாங்க வேண்டும் என்றால், நாம் வாங்க வேண்டும் என்றால் ஒன்று ரஷ்யாவின் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானங்களை வாங்க வேண்டும், அல்லது அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை நாம் வாங்க வேண்டும். ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தில் பல சிரமங்கள் உள்ளன என்பது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் அவற்றின் விலை அதிகம், பராமரிப்பு செலவு அதிகம், அவற்றை இயக்கும் போது ஆகக்கூடிய செலவு அதிகம். அது மட்டும் இல்லாமல் அவற்றிலுள்ள கட்டுப்பாடுகள் அனைத்தையுமே அமெரிக்காவே வைத்து கொண்டிருக்கும். நாம் எங்கு போருக்கு செல்கிறோம், எந்தவித ஆயுதங்களை பயன்படுத்துகிறோம் போன்றவற்றையெல்லாம் அதை கணித்து கொண்டு இவற்றை பயன்படுத்தக்கூடாது, எங்கே செல்லக்கூடாது என்ற கட்டளைகளை எல்லாம் அவர்களே அந்த விமானத்திற்கு கொடுத்து அந்த விமானம் செயல்பட விடாமல் வைத்திருப்பார்கள் நண்பர்களே. ஆனால் ரஷ்யாவின் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் அல்லது எஸ்யூ செவன்டி ஃபைவ் என்ற விமானங்களை நாம் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது அவையெல்லாம் ஸ்டெல்தி விமானங்கள். அவற்றை நமக்கு தொழில்நுட்பத்தோடு சீக்ரெட் கோடோடு நமக்கு தருவதாக ரஷ்யா ஏற்கனவே தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இனியும் ஒரு மாதத்திற்குள் நாம் எந்த நாட்டிலிருந்து ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கப் போகிறோம் என்ற ஒரு முடிவு மிக விரைவாக அறிவிக்கப்படலாம் என்றும் தெரிய வருகிறது நண்பர்களே. ஆகவே நாம் தற்போதுள்ள இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் சீனா மற்றும் பாகிஸ்தானை எதிர்த்து, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய நாட்டின் கிழக்கு பகுதியில் வங்காளதேசமும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு அதை தன்னுடைய பாதுகாப்பு வசதிகளை பெருக்குவதற்காக ட்ரோன்களையும் சீனாவிடமிருந்த விமானங்களையும் அதிக அளவில் வாங்குவதற்கு முயற்சித்து வருகிறது. துருக்கி நாடு பாகிஸ்தானுக்கும் வங்காளதேசத்திற்கும் வேண்டிய ஆயுதங்களை வழங்குவதற்கும் அந்த இரு நாடுகளிலேயே ஆயுதங்களை தயாரிப்பதற்கும் வேண்டிய ஏற்பாடுகளையும் துருக்கி செய்து வருகிறது. ஆகவே நாம் மிக்க பலமான ஒரு விமானப்படையை வைத்திருந்தால்தான் நாம் இந்த எதிரிகளை தாக்கி நாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பதால் இந்த முடிவு மிக விரைவில் எடுக்கப்படலாம் என்று தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்றைய நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.